Jesus rewards ministry. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உன்னோடு கூட வருகிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்ற உபாகமத்தின் வாக்கிற்கேற்ப நித்தமும் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்துகிறவரே தகப்பனே, இந்த 824ஆம் நாளின் வெகுமதியாக பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயா புத்தகத்தின் தொடர்ச்சியை நாங்கள் தெரிந்து கொள்ள செய்ய போவதற்காக கர்த்தாவே உமக்கு அநேக கோடி ஸ்தோத்திரங்களும் நன்றிகளும். சங்கீதத்திலிருந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரங்கள். சேனைகளுடைய தேவனின் நகரத்தை என்றென்றும் ஸ்திரப்படுத்துபவரே கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். உமது ஆலயத்தின் நடுவிலே உமது கிருபையை நாங்கள் சிந்திக்கச் செய்பவரே கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிக்காக கர்த்தருக்கு நன்றிகள். கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக, நீ அவைகளை உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள் என்றுரைத்தீரே கர்த்தாவே உமக்கு நன்றி. கிருபையினாலும் சத்தியத்தினாலும் உன் ஆத்துமாவுக்கு ஜீவனும் உன் கழுத்துக்கு அலங்காரமுமாய் இருக்கும் என்று அறிவுறுத்தி இருக்கிறீரே கர்த்தாவே உமக்கு நன்றி. பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவின் புத்தகம் 21ஆம் அதிகாரத்திலிருந்து பாபிலோனை பற்றியதான தீர்க்க தரிசனம் கூறப்பட்டுள்ளது. கடல் வனாந்தரத்தின் பாரம் சுழல் காற்று தென் திசையிலிருந்து எழும்பி கடந்து வருகிறது போல பயங்கரமான தேசமாகிய வனாந்தரத்திலிருந்து அது வருகிறது. கொடிய தரிசனம் எனக்கு தெரிவிக்கப்பட்டது. துரோகி துரோகம் பண்ணி பாழாக்குகிறவன் பாழாக்கி கொண்டே இருக்கிறான். ஏலாமே எழும்பு, மேதியாவே முற்றுகை போடு, அதனாலே உண்டான தவிப்பை எல்லாம் ஒழிய பண்ணினேன். ஆகையால் என் இடுப்பு மகா வேதனையால் நிறைந்திருக்கிறது. பிள்ளை பெறுகிறவளின் வேதனைகளுக்கு ஒத்த வேதனைகள் என்னை பிடித்தது. கேட்டதினால் உழைவு கொண்டு கண்டதினால் கலங்கினேன். என் இருதயம் திகைத்தது. திகில் என்னை திடுக்கிட பண்ணிற்று. எனக்கு இன்பம் தந்த இரவு பயங்கரமாயிற்று. பந்தியை ஆயத்தப்படுத்துங்கள், ஜாமக்காரரை வையுங்கள், புசியுங்கள், குடியுங்கள். பிரபுக்களே எழுந்து பரிசைகளுக்கு எண்ணெய் பூசுங்கள். ஆண்டவர் என்னை நோக்கி, நீ போய் காண்பதை தெரிவிக்கும்படி ஜாமக்காரனை வை என்றார். அவன் ஒரு ரதத்தையும் ஜோடு ஜோடான குதிரை வீரரையும் ஜோடு ஜோடாக கழுதைகளின் மேலும் ஒட்டகங்களின் மேலும் ஏறி வருகிறவர்களையும் கண்டு மிகுந்த கவனமாய் கவனித்து கொண்டே இருந்து, ஆண்டவரே, நான் பகல் முழுவதும் என் காவலிலே நின்று ரா முழுவதும் நான் என் காவலிடத்திலே தரித்திருக்கிறேன் என்று சிங்கத்தைப் போல் சத்தமிட்டு கூப்பிடுகிறான். இதோ ஒரு ஜோடு குதிரை பூண்ட ரதத்தின் மேல் ஏறி இருக்கிற ஒரு மனுஷன் வருகிறான். பாபிலோன் விழுந்தது, விழுந்தது, அதன் விக்கிரக தேவர்களை எல்லாம் தரையோடே மோதி உடைத்தார் என்று பிரதியுத்தரம் சொல்லுகிறான். என் போரடிப்பின் தானியமே, என் களத்தின் கோதுமையே, இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தரால் நான் கேள்விப்பட்டதை உங்களுக்கு அறிவித்தேன் என்று ஏசாயா கூறியிருக்கிறார்.
இப்பகுதியில் நோவாவின் குமாரராகிய சேம், காம், யாப்பேத் என்பவர்களில் சேமின் குமாரர்கள் ஏலாம், அசூர், அர்பக்ஷாத், லூத், ஆராம் என்பவர்கள். இவர்களில் ஏலாமின் சந்ததியே ஏலாமியர் ஆவர். இதனை ஆதியாகமம் 10:22 காணலாம். இவர்களின் தலைநகரம் சூசான் ஆகும். நெகேமியா, எஸ்தர், தானியேல் நூல்களில் சூசானை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏலாமை குறித்து அநேக தீர்க்க தரிசனங்கள் வேதத்தில் உண்டு. நோவாவின் மூன்றாவது மகனான யாப்பேத்தின் மகனான மாதாயின் வம்சமே மேதியா ஆகும். இதனை ஆதியாகமம் 10:2 காணலாம். மேதியரும் பெருஷியரும் இணைந்து பாபிலோனை தாக்கி அதை கைப்பற்றினர். தானியேல் 5 மேதியாவை பற்றி பல தீர்க்க தரிசனங்கள் வேத பெற்றுள்ளன. குடியிலும் பெருந்தீனியிலும் இன்பமாக இரவில் மகிழ்ந்திருந்த பாபிலோனியர் திடீரென தங்கள் எதிரிகளான மேதியரும் பெருஷியரும் தங்கள் நகரத்துக்குள் வந்துவிட்டதை உணர்ந்தனர். பயங்கரமாக கொலையுண்டனர். இந்த தீர்க்க தரிசனம் தானியேல் 5 நிறைவேறியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சிலை வழிபாடு நிறைந்த இடமாக பாபிலோன் இருந்து வந்தது. மேலும் பல நாடுகளை கொள்ளையிட்டு கொடூரமாய் நடத்திய அவர்கள் செய்த காரியங்கள் அவர்களுக்கே நேரிட்டது. மற்றவர்களுக்கு தொல்லை கொடுப்பவனும் அவன் சந்ததியும் அதன் விளைவுகளை சந்திக்க நேரிடும். அவ்வாறே மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறவர்களுக்கும் அவனது சந்ததிக்கும் ஆசிர்வாதங்கள் உண்டாகும். தேவனுக்கு விரோதமாக செயல்படுகிறவர்களின் அழிவிற்கு எடுத்துக்காட்டாக பாபிலோன் அழிக்கப்பட்டு சிதைக்கப்பட்ட நிலையில் இன்றும் இருக்கிறது. பாபிலோன் விழுந்தது விழுந்தது என்று மீண்டும் ஒரு முறை வெளிப்படுத்தின விசேஷம் 1:2 குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் வேறொரு தூதன் மிகுந்த அதிகாரமுடையவனாய் வானத்திலிருந்து இறங்கி வர கண்டேன். அவனுடைய மகிமையினால் பூமி பிரகாசமாயிற்று. அவன் பலத்த சத்தமிட்டு, மகா பாபிலோன் விழுந்தது விழுந்தது, அது பேய்களுடைய குடியிருப்பும் சகலவித அசுத்த ஆவிகளுடைய காவல் வீடும் அசுத்தமும் அருவருப்பும் உள்ள சகலவித பறவைகள் கூடுமாயிற்று என்று கிறிஸ்து பிறப்பதற்கு 700 ஆண்டுகளுக்கு முன் பாபிலோன் அழிவது பற்றி ஏசாயாவால் கூறப்பட்டது திரும்பவும் கிறிஸ்துவின் அப்போஸ்தலனாகிய யோவானால் ஊர்ஜிதப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே கர்த்தரானவர் நமது அன்றாட செயல்களுக்கான பதில்களை அளித்து கொண்டுதான் இருக்கிறார் என்பதை நினைவில் கொண்டு நன்மை செய்ய நமக்கு நல்லது என்று கண்டு கொண்டவர்களாய் கர்த்தரையே சார்ந்து அவரின் ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்பவர்களாவோம். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்தாவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.